ஓசூர்ல இப்போ ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்க ஒரு மேஜர் மிஸ்டேக் பண்றாங்க. நான் சொல்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹோசூர்ல இப்போ நிலம் அல்லது வீடு வாங்குறதுக்கு ரொம்ப நல்ல டைம். ஏன்னு பார்க்கலாமா? ஏன்னா இங்க டிவிஎஸ், அசோக் லேலண்ட், டைட்டன் மாதிரி ஐநூறு கம்பெனி இருக்கு. ஜாப் வாய்ப்பு நிறைய.
பெங்களூர்ல வேலைக்கு போறவங்களுக்கு சரியான இடம். நாப் நாற்பது கிலோமீட்டர் தான். மெட்ரோவும் வருது.
ஹோசூர்ல கடந்த அஞ்சு வருஷத்துல விலை கிட்டத்தட்ட இரட்டிப்பாகிடுச்சு. இப்போ வாங்கினா நல்ல லாபம்.
ஹோசூர்ல அனந்த நகர்ல டூ பிஹெச்கே வீடு விற்கிறேன். எழுபத்தஞ்சு லட்சம் மட்டும்தான். இன்னைக்கே ஃபோன் பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, வாடகை வீட்டுக்கு பை பை, சொந்த வீட்டுக்கு ஹாய். பெங்களூர் பக்கத்துல ஓசூர்ல ready to move two B H K தனி வீடு தேடுறீங்களா?
ஓசூர் ஜூஜுவாடியில ஒரு தனி வீடு. SIPCOT ஒன் மற்றும் ஆனந்த் நகருக்கு பக்கத்துல பெங்களூருக்கு வெறும் அஞ்சு நிமிஷம் டிராவல் தான்.
இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம், ஒரு Hall, ரெண்டு டாய்லெட், அப்புறம் டைனிங் ஹாலோட ஒரு Kitchen இருக்கு. நல்லா மெயின்டைன் பண்ணப்பட்ட இந்த ரீசேல் வீடு வெறும் எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு கிடைக்குது.
ஊருக்கு வெளியே ஒரு கோடி ரூபாய்க்கு வில்லா வாங்குறது லாபமா? பத்து வருஷம் கழிச்சு வரப்போற வசதிக்கு இன்னைக்கே முப்பது லட்சம் அதிகமா கொடுக்காதீங்க. மார்க்கெட்டிங் கதைகளை நம்பி ஏமாறாதீங்க.
ஆயிரத்தி நானூறு சதுர அடி நிலம், ஆயிரத்தி இருநூறு அடியில பில்டப் ஏரியா. வீட்டை சுத்தி காலி இடம் இருக்கு. உடனே குடிபோற நிலைமையில இருக்கு. இந்த ரீசேல் வீடு பெஸ்ட் பிரைஸ்ல கிடைக்குது.
டே டு டே லைஃப்க்கு தேவையே இல்லாத ஆடம்பரத்துக்காக பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. லீகல் டாக்குமெண்ட்ஸ் மற்றும் பேசிக் வசதிகள் சரியா இருக்கான்னு மட்டும் பாருங்க. அதுதான் முக்கியம்.
ஆனந்தம் நகரில் சிம்ப்ளெக்ஸ் வில்லா உங்கள் கனவு இல்லம். இதை வாங்க இன்றே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.
HosurRealEstate விவரங்களுக்கு எங்களை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக், ஷேர் பண்ணுங்க. சொத்து வாங்க போறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மற்ற விவரங்களுக்கும் நேர்ல வந்து பார்க்கறதுக்கும் கால் பண்ணுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. நேரடியா வாங்குறவங்களுக்கு மட்டும்தான். புரோக்கர்கள் தயவு செய்து கூப்பிடாதீங்க.